சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ், நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் கடை மூலமாக ரேஷன் அட்டைதாரர்கள்னு சொல்லக்கூடிய நடுத்தர வர்க்கங்கள், ஏழை எளிய மக்கள், கூலி தொழிலாளின்னு சொல்லி அனைவருக்குமே மலிவு விலையிலும் சரி உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதே சமயம் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு குறைவின்றி பொருட்கள் கிடைக்கிறதுக்கான என்னென்ன வழிகளோ அதையும், ஏதாச்சும் முறைகேடுகள் நடக்குது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. குறிப்பாக எந்த மாதிரி புகார்கள்னு சொல்லணும்னா, ரேஷன் பொருட்கள் வழங்கும் போது இப்போ அரிசி 1 கிலோ வாங்கிட்டு போகிறீங்கன்னா 3/4 கிலோ தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய புகார்கள் எழுந்த நிலையில், ஸோ இப்போது பேக்கெட் மூலமாக வந்து பொருட்கள் விற்பனை செய்கிறதுக்கான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு வந்துட்டுருக்கு அனைத்து மாவட்டத்துக்குமே. இப்போ வந்து முதல் கட்டமாக சேலம் மாவட்டத்தில் வந்து இதை நடைமுறையும் படுத்தியிருக்காங்க. அண்ட் ரேஷன் கடை ஊழியர்களே பொருட்களை வந்து எடுத்து வித்துடுறாங்க அடுத்தவங்களோடது அப்படின்ற மாதிரியும் புகார்கள் எழுந்தது. அதாவது கைரேகை விழாமல் நிறைய ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க. அவங்களோட பொருட்கள் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்துடுது. ஆனால் பொருட்கள் அவங்க வாங்குறதில்ல. ஸோ இந்த மாதிரியான புகார்களுக்கு கண் கருவிழி பதிவு மூலமாக பதிவிட்டு, ஸோ அது மூலமாக பொருட்கள் விநியோகம் செய்கிறதுனால குறைபாடுகளும் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துடுது. அண்ட் முழு நேர ரேஷன் கடைகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே இந்த கண் கருவிழி இயந்திரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அது மூலமாக ரேஷன் அட்டைதாரர்களும் பயன்பெற்று வந்துட்டுருக்காங்க. இப்போது இந்த நிலையில் ஒரு புதுசாக ஒரு சூப்பரான திட்டத்தையும் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரசு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசுக்கான தொகையாக இருந்தாலும் சரி, இல்லைனா வேறு ஏதாச்சும் உங்களுக்கு அமௌண்ட் வருது கவர்மெண்ட் கிட்ட இருந்து அப்படின்னாலும் சரி, இல்லை ஓய்வூதியங்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் டைரெக்டாக நம்மளோட வங்கி கணக்கு நேரடியாக செலுத்துகிற மாதிரி இருந்து வந்துட்டுருக்கு இப்போ வரைக்கும். ஸோ இதனால் மக்கள் டெபிட் கார்டு வச்சுருக்கவங்க டைரெக்டாக போயிட்டு ஏடிஎம்மில் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் வங்கியில் போய் நின்று ரொம்ப நேரம் கழித்து தான் அந்த அமௌண்ட்டுங்கிறத எடுக்க முடியும். இதனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமேல் ரேஷன் கடைகளையும் வந்து டிஜிட்டல் முறையில் பண பட்டுவாடா செய்யும் மைக்ரோ ஏடிஎம்களாக மாற்றுவதற்கான பணிகள் வந்து ஆரம்பிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இதனால் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் ரேஷன் அட்டைதாரர்கள் மட்டுமின்றி அனைவருமே ரேஷன் கடையில் வந்துட்டு உங்களோட அமௌண்ட்டையும் வந்து இது ஒரு மைக்ரோ ஏடிஎம்மாக செயல்படும். அனைவரும் அங்கே வந்து 1000த்துலேருந்து 2000 ரூபா வரையும் வந்து உங்களால் அமௌண்ட் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஒரு ஆதார் அட்டைக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதுலேயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.